வடகொரியாவில் கொரோனா காரணமாக கடந்த ஐந்து ஆண்டுகளாக சர்வதேச சுற்றுலா பயணிகளின் வருகை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அதற்கு மீண்டும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இருப்பினும் கடந்த ஆண்டு நூறு ரஷ்யர்கள் வடகொரியாவுக்கு சுற்றுலா சென்றிருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தற்போது பதிமூன்று சீன சுற்றுலா பயணிகள் வடகொரியாவிற்கு வருகை தந்துள்ளனர். கொரோனாவுக்கு முன்பாக ஆண்டொன்றுக்கு மூன்று லட்சம் சீன சுற்றுலா பயணிகள் வடகொரியாவிற்கு வருகை தந்ததாக தரவுகள் கூறுகின்றன. அதாவது வடகொரியாவிற்கு சுற்றுலா செல்பவர்களில் தொன்னூறு சதவிகிதம் பேர் சீனர்களாக இருக்கின்றனர். சூடானில் குடியிருப்பு பகுதிக்குள் ராணுவ விமானம் ஒன்று விழுந்து நொறுங்கி தீப்பிடித்ததில் நாற்பத்தாறு பேர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. ஓம்துர்மன் நகரில் உள்ள விமானப்படை தளமான வாடி சீட்னாவில் இருந்து புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே விமானம் விபத்தில் சிக்கியுள்ளது. இந்த விபத்தில் பத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.